வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிஎன் ஆட்டோமேட்டிவ் சீட்டிங் சிஸ்டம் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா வாகனங்களுக்கு தேவையான சீட்டிங்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இருக்குது. இந்த வேலைக்கான சம்பளம் என்னவாக இருக்க போது, யாரெல்லாம் முயற்சிக்கலாம் அப்படின்ற முழுமையான தகவல் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் தற்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் இப்போதைக்கு இம்மிடியேட் ஜாயினர் தான் தேவைப்படுது அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் என்ன வேலைகளுக்கு ஆட்கள் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா அசம்பிளி ஆப்ரேட்டர் வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூப்பர்வைசர், மெயின்டெனன்ஸ், டிஸ்பேட்ச் மற்றும் ஸ்டோர் ஹெல்ப்பருக்கான ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்துலேருந்து பதினாறாயிரம் வரைக்கும் நமக்கான டேக் ஹோம் சேலரி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. ப்ளஸ் ஓடி அவைலபிள், ஓடி பார்க்குறது உங்களுடைய விருப்பம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உங்களுக்கு தேவையான உணவு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு டோல்கேட், எஸ்பி கோயில், படப்பை, ஸ்ரீபெரும்புத்தூர் மற்றும் திருவள்ளூர் போன்ற இடங்களுக்கெல்லாம் இந்த நிறுவனத்திலேருந்து பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஷிஃப்ட்டு மட்டும்தான் இந்த நிறுவனத்தில் ரன் ஆகுது அப்படின்றத தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கிறீங்கன்னா உங்கள் கையில் ஆதார் கார்டு இருக்க வேண்டியது அவசியம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா bank passbook, passport size photo, certificate and mark sheet இருக்க வேண்டியது அவசியம். நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய Oragadam பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பயன்படுத்திக்கங்க. Thank you friends.